வேற லீவு விட்டாங்கடா, வெறுப்பு அடிக்குதுடா. என்னடா பண்றது?
எங்கனா போலாம் வாடா.
சரி வாடா.
இது மாட்ட மாட்டுது. அது ரெண்டு ஆடு வருது, இரு. என்னடா இதே ரெண்டு ஆடு வந்துச்சு, ஒரு ஆடு தான் வருது. இன்னொரு ஆடு உஷாராயிடுச்சா?
அண்ணா, இந்த ரோடு நேரா போகுமா கோணியா போகுமா?
இப்பதான் ரோடு புதுசா போட்டுக்கிறாங்க. கோணியா போகுமா, கோணியா போகுமா? இன்னொரு ஆடை மாட்டிச்சுடா.
ரோடு நேரா போமா கோணியா போமா?
இப்பதான் ரோடே போட்டுறாங்க. கோணியா போகுமா, கோணியா போகுமா?
நான் ரோட்ல நடந்து போயினேன்னாடா, ஒரு அண்ணா கிட்ட, அண்ணா இந்த ரோடு நேரா போகுமா கோணியா போகுமான்னு கேட்டேன்டா. அந்த அண்ணா என்ன அடிச்சிட்டாருடா.
அதே மாதிரி தான்டா என்னையும் அடிச்சாரு.
இடம் சூப்பராக இருக்குது, வாடா விளையாடலாம். ஏய், நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோமேடா, நம்ம அப்பா அம்மா தேடுவாங்களேடா.
டேய், நானும் சொல்லாத வந்துட்டேன்டா.
ஐயோ, இங்கேடா வந்துட்டோம், எல்லாரும் குடிக்கிறாங்களேடா, வாடா போயிடலாம்.
யார் மச்சி? ஏய்.
ஏய்.
அன்னைக்கு ஏதோ ஒரு ரெண்டு பசங்க அடிச்சுன்னு சொன்னீங்க.
ஆ. அவனுக்கு இப்போ இங்க வந்தானுங்க அவனுங்க.
வந்தாங்களா?
ஓடு.
அவங்கள திருப்பி ஆயிட்டா.
ஓட்டானுங்க.
என்ன நடக்குது நடக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன்.
அடி ஓட்டு ஓட்டு. ஏய், வா.
ஏய், அந்த ரோட்ல நம்ம ரெண்டு பேரும் அடிச்சாங்களே, அவன்டா.
வா. உங்களை அன்னைக்கே அங்கே அடிச்சுனா இல்லையா? இங்கே எதுக்கு வரீங்க? நாங்கள் என்ன பண்ணிக்கிறாங்க? எதுக்கு இங்கே வரீங்க? போடு, போ, போடு, போடு. இன்னொரு முறை பார்த்தா செம்ம எடுத்து போ, வீட்டுக்கு போ.
ஸ்கூல் லீவ் விட்டா வீட்டில் உட்காந்து அழகாக சாப்பிட்டு படிக்கணும். இந்த மாதிரி இந்த இடத்துலலாம் வந்தால் கண்ட பொறிலாம் அடிக்கும். அதுக்கு என்ன பண்ணுறது?
ஏய்.
டேய், திருப்பி வந்துட்டான் அந்த குடிகார பையன், வாடா ஓடிடலாம்.